Welcome back மக்களே, நான் உங்களின் MHI. இன்றைக்கி என்ன பதிவு அப்படி பார்க்க போகிறோம்னா, காலையில் வந்து நமக்கு ஒரு நியூஸ் வந்தது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நம்ம தரப்புல இருந்தும் பல விதமான விசாரணையில் ஈடுபட்டோம். அது உண்மையா பொய்யா அப்படின்ட்டு நான் விசாரித்த வரைக்குமே அது உண்மைதான் அப்படின்னு தெரிய வந்தது. இன்னும் தெளிவான ஆதாரங்கள் கூடிய சீக்கிரத்தில் நியூஸ் சேனல் மூலியமாக மற்ற மூலியமாக வெளியாகும் அப்படின்ட்டு வந்தது. ஸோ இப்போ நான் படித்து காட்டக்கூடிய நியூஸ் வந்து புதிய தலைமுறையில் அவங்களுடைய வெப்சைட்டில் வந்து வந்திருக்கு. அந்த வெப்சைட் அப்படியே நான் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டாக போடலான்னு பார்த்தா அதில் நிறைய ஆடுலாம் வருது. ஸோ அதனால் அதெல்லாம் கட் பண்ணிட்டு நான் இங்கே நோட்ஸ் எடுத்து அதில் அப்படியே நோட்ஸில் காப்பி பண்ணி உங்களுக்கு நான் அதை படித்து காட்டுறேன். நம்பிக்கை இல்லை அப்படின்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் லாஸ்ட்டில் அந்த புதிய தலைமுறையுடைய அந்த வெப்சைட்டோட அந்த பத்திரிக்கையோட லிங்க்குமே நான் போடுறேன். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுங்க. வாங்க, இப்போ அது என்ன காரணத்திற்காக அந்த கைது நடவடிக்கை அப்படின்னு மீது வழக்கு பதிவு செய்தாங்க அப்படின்னு பார்ப்போம். பாமக பிரமுகர் மீது வழக்கு பதிவு செய்த காரணம் என்ன, அதுதான் வந்து இதனுடைய தலைப்பு. தமிழ்நாடு கோவை சைபர் கிரைம் பெண் காவல் உதவி ஆய்வாளருக்கு கொலை மிரட்டல், பாமக நிர்வாகி மீது வழக்கு பதிவு. கோவை மாநகர சைபர் கிரைம் பெண் காவல் உதவி ஆய்வாளரை மிரட்டியதாக பாமக நிர்வாகி மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. செய்தியாளர் பிரவீன். கோவை கணபதி புதூரைச் சேர்ந்த பாமக பிரமுகர் அசோக் ஸ்ரீநிதி 35. இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கோவை மாநகர சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அதில் பிரபல்யமில்லா YouTuber MHI Kingmaker YouTube channel மூலம் ஒருவர் எனக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறார், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த முகமது இப்ராஹிம் என்பவரை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். பின்னர் அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து நேற்று கோவை மாநகர சைபர் கிரைம் அலுவலகத்திற்கு வந்த அசோக் ஸ்ரீநிதி அங்கிருந்த பெண் உதவி ஆய்வாளர் சுகன்யாவிடம் முகமது இப்ராஹிம் மீது ஏன் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யவில்லை, அவர் ஏன் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார் என கேட்டு வாக்குவாதம் செய்தார். இதையடுத்து அவர் அந்த வழக்கின் சில ஆவணங்களை கிழித்து எறிந்ததாக கூறப்படுகிறது. மேலும் பெண் உதவி ஆய்வாளரை தகாத வார்த்தைகளால் பேசியும் கொலை மிரட்டல் விடுத்தும் சென்றதாக தெரிகிறது. இது குறித்து சுகன்யா ரேஸ்கோர்ஸ் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், கொலை மிரட்டல் உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் பாமக நிர்வாகி அசோக் ஸ்ரீநிதி மீது வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துருப்பீங்க. இதுதான் வந்து புதிய தலைமுறை நியூஸில் வந்தக்கூடிய இது உண்மையான நியூஸ் தான். இது வந்து பொய்யான தகவல் இல்லை. இன்னும் இதை பற்றிய தகவல்கள் அடுத்தடுத்து நமக்கு வந்ததுன்னா நான் வந்து கண்டிப்பாக நம்முடைய சேனல் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற அடுத்த ஒரு சிறந்த தகவல் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்களின் நான் MHI. நன்றிகள்.